அதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐ கே எம் ஆண்டிசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு
நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதா மகன்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி ராஜா நினைவாக கல்லம்பட்டி கோட்டார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஒத்த வீடு
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி யமுனாயம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஹலோ, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாமங்கலம் ஸ்ரீ மந்தை கருப்பசாமி கோவில் காளை மட்டி மட்டி மற்றும் துப்பாக்கி காளை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழும் மனித தெய்வம் வேலூரின் செல்ல பிள்ளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி அவர்கள் சார்பாக அரிட்டாபட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாநிலத்திற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கல்லன் சின்னமீனா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தம் பெற்ற
வீர விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே
புண்ணிய பூமியா மரிட்டாபட்டி சீமையிலே
அருள்மிகு அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அண்ணன் அருண் அம்பலம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூணான நகரம், அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட அரிட்டாபட்டி ராஜா நினைவாக கல்லம்பட்டி மோட்டார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தலைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அண்ணன் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை ஸ்டேஜுக்கு முன்னாடி எங்க வேணும் அப்படியே வந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சவுண்ட் வைங்க, குறைஞ்சு போச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை.
இந்த வீரர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. பல்லவராயன்பட்டி Jallikattu இல் முதல் பரிசாக நான் நான்கு சக்கர வாகனம் கார் பரிசை தட்டி சென்ற வீரர் அன்பு சகோதரர்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சுகமித்ரா அவரது காலை. அந்த காலை எதிர்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஸ்ரீ வேட்டைகள் குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்கிற அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை. அந்த காலையில் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி என் கே கோபால் என்ற காலை ஆய நேரங்கள் நெருங்கி விட்டன. வெயிட் பண்ணுங்க, திருமணப்பதி வெயிட் பண்ணுங்க. நேரங்கள் காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரிட்டாபட்டி ராஜா நினைவாக
மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை
மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை அன்று முதல் இன்று வரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமோ வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அரிட்டாபட்டி மண்ணுதான் எங்க ஊரு
அருள்மிகு ஸ்ரீ இளம நாயகி அம்மன் அல்லாடுவார்
என்று அசந்து போய் நிற்கிதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர்ந்த காளையா
திறன் கொண்ட வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிய
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிட்டாபட்டி ராஜா நினைவாக
கள்ளம்பட்டி மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய நிறுவனம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பாண்டி கோவில்
ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துக்கிறேன், Maadu தெரிய மாட்டேங்குது. அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துக்கிறேன். நேரங்கள் நெருங்கி விட்டன,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக திரைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விளையாட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடனாசி மன்னனுடைய அணை தலைவர் ரோஜா மாடியுடைய உரிமையாளர் என்ற சகோதரர் அழகாண்டியவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அவர்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
என்றாலே அந்த தூங்காத நகர்,
அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
மதுரை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அரிட்டாபட்டி ராஜா நினைவாக
கல்லம் வட்டி மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீரர் நாயகனா, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணின் மைந்தர் அரிட்டாபட்டி ராஜா நினைவாக
கள்ளம்பட்டி மாட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆனா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இங்க விழா கமிட்டி ஓரமா வந்துருங்க, மாடு தெரிய மாட்டேங்குது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதையா
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பாயனை பாண்டிசாமி என்று தங்களுடைய வருகை வந்து பதிவு பண்ணுங்க. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிட்டாபட்டி ராஜா நினைவாக
கள்ளம்பட்டி மாட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ் கள்ளம்பட்டி சின்ன மீரா அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்குளம் ஸ்ரீ மந்தகபுரசாமி கோவில் காலை மட்டி மற்றும் துப்பாக்கி காலையின் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி இளவனாயம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜய் அவர்கள் நினைவாக ஐநூத்தி ஒன்று பரிசு. வாழும் மனித தெய்வ மேலூரி செல்லப்பிள்ளை சட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி சார்பாக அரிட்டாபட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு சங்கத்துடைய மதுரை மாவட்டத்துடைய செயலாளர் ஆண்டவர் அண்ணன் ராஜி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசின் தொகையை காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி ராஜா நினைவாக
கள்ளம் பட்டி மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளை சிறப்பு பெறுவதற்கு சீக்கிரம் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். பெண்கள் பெண்கள் குலவை சத்தமா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டு கவனமா இருங்க, மாட்ட விட்டு கவனம். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம், அண்ணே மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அழைப்பினை விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி இணையுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் முனியசாமி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
அண்ணே,
விழா கமிட்டி தலைமை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐ கே எம் ஆண்டிசாமி வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை.